நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகின் அணு ஆயுத வல்லரசு, நான்காவது மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு, பொருளாதார வல்லரசு இந்தியாவிற்கு உத்தரவிடுகிறார். டேய், போற நிறுத்துங்கடா. ட்ரம்ப் யாருக்கு? அணு ஆயுத வல்லரசு, உலகின் மிகப்பெரிய பொருளாதார வல்லமை பெற்ற நாடு, உலகின் நான்காவது இராணுவத்தை பெற்ற நாட்டுக்கு என்ன சொல்றாரு? உத்தரவிடுகிறார், போரை நிறுத்து. இது எதுவுமே இல்லாத ஈரான், மக்கள் தொகையிலும் குறைவு, பொருளாதார சீரழிவுக்கு உள்ள சீரழிவுக்குள்ளான நாடு, அணு ஆயுத வல்லரசு அல்ல. ஈரானிடம் போய் மடிப்பிச்சை கேட்கிறார். அண்ணே போரை நிறுத்துங்கண்ணே, நெத்தன்யாகு ரூம் போட்டு கதறி கதறி அழுகிறானே அப்படின்னு சொல்லி போரை நிறுத்தச் சொல்லி மடிப்பிச்சை கேட்கிறார் ட்ரம்ப். இன்றைக்கு உலகம் முழுவதையும் உலகின் பெரும்பாலான மக்களுக்கு ஹீரோ யாருன்னா காமினி என்ற எண்பது வயது முதியவர். அவருக்கு யோகாசனம் தெரியுமா? தெரியாது. தியானம் தெரியுமா? தெரியாது. அவன் தாயா இன்றைக்கு உலகத்தையே அலற விட்டு இருக்கிற அமெரிக்காவையே அடிபணிய வைத்து தன்னுடைய காலிலே விழுக வைத்திருக்கிறார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நிகழ்ச்சியை பார்க்கலாம். போரை நிறுத்த சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறார், விடுத்தார். உடனடியாக ஈரான் அதற்கு செவிசாய்க்கவில்லை. இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்திவிட்டார்கள். இருந்தாலும் தொடர்ந்து மழை விட்டாலும் தூவாவனம் விடவில்லை என்பதைப் போல அங்கங்கே தீபாவளி முடிந்து அங்கங்கே அங்கங்கே ஒரு சில ராக்கெட்டுகள், ஒரு சில மத்தாப்புகள் வெடிக்கிறது மாதிரி அங்கங்கே ஒன்று ஒன்று வெடிச்சுக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன ராக்கெட்டுகளை ஏவிக்கிட்டு இருக்காங்க, ட்ரோன்களை ஏவிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட போர் முடிவுக்கு வந்து விட்டது. தற்காலிக போர் நிறுத்தமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல செய்தி நாட்டு உலக மக்களுக்கு. நம்முடைய பார்வை என்னன்னா, எங்கே அடிச்சா அமெரிக்காவுக்கு வலிக்கும்னு சொல்லி கரெக்டாக அடிச்சுட்டாயா. கத்தாரில் இருக்கின்ற அமெரிக்க இராணுவ தளத்தை அடிச்சிட்டான் அடிச்சிட்டான் இவன் என்னமோ நாங்கள் கேட்ச் பண்ணிவிட்டோம் அப்படி இப்படின்லாம் இல்லை, இந்தா வாங்கிக்க வருது, இந்தா வாங்கிக்க. நீ அமெரிக்கா உள்ள போய் அடிச்சுட்டு வந்தான்ல, வந்த உடனே திருப்பி அடிச்சிட்டான். கத்தாரில் இருக்கிற இராணுவ தளத்தை அடிச்ச உடனே பயந்துட்டான். இதுல என்ன தெரியுமா விஷயம்? Qatar, Saudi, Bahrain, Dubai, Abu Dhabi, இந்த மஸ்கட், குவைட்டு, இங்கே எல்லாம் அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்கின்றன. அந்த இராணுவ தளங்களுக்கெல்லாம் பராமரிப்பு செலவு, வாடகை வாங்கிக்கிட்டு இருக்கான் ஏன் அமெரிக்கன்.
இது ஒரு பெரிய பலுவா இருக்குது அந்த நாடுகளுக்கு. அங்கே அடித்த உடனே ட்ரம்ப்புக்கு என்ன, அவன் வாடகை நீ தரமாட்டேன், என்னையா உன்னையே வந்து அடிச்சுட்டான், இன்னும் என்ன நீ எனக்கு பாதுகாப்பு கொடுக்குற, நீ எடுத்துக்கிட்டு போ, நான் அவன்கிட்ட சாட்சிக்காரங்காலில் விழுகிறத விட சண்டைக்காரங்காலில் விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான்ல, வாடகை போயிரும்ல. இந்த இராணுவ விமான தளங்களுடைய பராமரிப்பு செலவு, இராணுவ வீரர்களுக்கு சம்பளம், இதெல்லாம் இவன் தான் கல்ஃபில் தான் கொடுக்குறான், அவன் தான் கொடுக்குறான். அந்த காசை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொழப்பு போயிடும், பிழைப்பு போயிடும் என்றால் அமெரிக்கன் உடனடியாக காலில் விழுமா, மன்னிப்பு கேட்பான், சரண்டர் ஆகிடுவேன். அவனுக்கு பிழைப்பு போகக்கூடாது. அடித்தான் கரெக்டாக கத்தார் அடித்தான், அவ்வளோதான் வந்துட்டான் ட்ரம்ப்பு. ஐயோ நிறுத்துங்க, போகிற நிறுத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிட்டார். நாம் சில எடுத்து வைக்கின்ற சில விவாதங்கள் என்னென்னா, பல யூடியூபர்கள் பேசிட்டாங்க. உலகை ஆச்சரியப்பட வைத்த, உலகை கவர்ந்த மாவீரர்கள்லாம் இருந்திருக்கிறார்கள். ஜார்ஜ் வாஷிங்டன், ஜெனரல் மெக்கார்த்தே உலகை கவர்ந்தவர்கள். ஜெனரல் ரமோல், பாலைவன நரி ஜெனரல் ரமோல், அடால்ப் ஹிட்லர், இவர்களெல்லாம் உலகை ஈர்த்திருக்கிறார்கள். லெனின், தோழர் லெனின், ஸ்டாலின், சர்ச்சில், இரண்டாம் உலகப் போரினுடைய ஹீரோக்கள் மான்கோமரி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, இப்படியெல்லாம் உலகை தன் தன் பக்கம் ஈர்த்த மாபெரும் தலைவர்கள், மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த இடத்தை இட்டு நிரப்பியிருப்பவர் யார் தெரியுமா? காமேனி. காமேனி தான். எண்பது வயது முதியவர், வெண்ணிற உடை, மேலே ஒரு அவங்களுடைய பாரம்பரிய கருப்பு அங்கி, ஒரு தலைப்பாகை, எண்பது வயது முதியவர், அமைதியான தீர்க்கமான பார்வை, தீட்சண்யமான கண்கள். அடிக்கிறியா, கொல்றியா, கொன்னுக்க, அல்லாவை தவிர வேறு யாருக்கும் என்னுடைய தலை வணங்காது, தலை சாயாது என்று சவால் விட்டு கொண்டிருக்கின்ற எண்பது வயது முதியவர். லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு தலைமை தாங்கி, கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு தலைமை தாங்கி, அமெரிக்காவுடைய பாய்ந்து வருகின்ற அமெரிக்காவினுடைய இன்ஃபென்ட்ரிகளுக்கு முன்னால், அமெரிக்க குதிரைப்படைக்கு முன்னால் வாளை உருவிக்கொண்டு தரையில் நின்று வெஞ்சமர் செய்கின்ற ஒரு வீர உருவமாகத்தான் நாம் பார்க்க முடியும். பின்வாங்குவது என்ற பேச்சிற்கே இடமில்லை. நம்ம ஊரில் எண்பது வயது கிழவர்கள் எப்படி இருக்காங்க பாருங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு ஹிந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கிழவர் நிற்கிறார், களத்தில் நிற்கிறார். எண்பது எண்பத்தி ஐந்து வயதில் நாட்டிற்கு தலைமை தாங்கி, இளைஞர்களுக்கு தலைமை தாங்கி, பின்வாங்க மாட்டேன், நான் போனால் கோடிக்கணக்கான காமேனிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர்களுக்கெல்லாம் உதாரணமாக அவர்கிட்ட தான் இன்றைக்கு போனால் ஆயிரக்கணக்கான, நூற்றுக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான காமேனிகள் வருவார்கள் என்று அறிவிக்கும் வண்ணமாக நிற்கிறார். சரணடை, அதெல்லாம் அந்த பேச்சுக்கே இடமில்லை.
மாபெரும் வல்லரசை கதற விட்டார்ல, யாராலும் வெல்ல முடியாத இஸ்ரேலுக்கு மரண பயத்தை காட்டிட்டார்ல. இவர் அடிபணிய மாட்டேங்கிறாரு. அப்ப என்னன்னா உலகம் முழுவதும் இஸ்லாம் மேல மிகப்பெரிய ஒரு பார்வை திரும்புது. அது என்னையா அந்த மதம் என்னையா சொல்லுது, இப்படி நிற்கிறாயா, உயிரை வெறுத்துட்டு அப்படியே நிற்கிறாயா, இன்னொரு நாட்டு மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, காசா மக்களுக்காக இவங்க நிற்கிறாங்களே, இவர் நிற்கிறாரே, என்னதாண்டா அந்த இஸ்லாம்ல இருக்குன்னு சொல்லி இஸ்லாம் இப்பொழுதுதான் தீயாய் பரவி கொண்டிருக்கிறது. மேலை நாடுகளில் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காமேனியை பற்றி நிறைய தேடுறாங்க, சர்ச் பண்றாங்க சார். இன்றைக்கு அதிகம் அதிக உலக மக்களால் அதிகம் கவனிக்கப்படுகின்ற ஒரு தலைவராக, ஒரு மனிதராக காமேனி இருக்கார். ஏன்? அஞ்சாமை, அஞ்சாமல் கொண்ட கொள்கைக்காக களத்தில் நிற்கிறார். எளிமையா இருக்கார், சிரிச்சுக்கிட்டே நிற்கிறார். இன்னொரு விஷயம் பாருங்க, கர்னல் கடாஃபி, இவர் சதாம் ஹுசைன், இடி அமீன், இப்படி இஸ்லாமிய தலைவர்கள்லாம் வந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாம் மிலிட்ரி இராணுவ உடையில், சீருடையில் அப்படி ஒரு பந்தா காட்டிக்கிட்டு, அப்படி ஒரு மெடல்ல, உலகத்தில் இல்லாத மெடலை எல்லாம் எடுத்து குத்திக்கிட்டு அப்படி ஒரு கெட்டப். அதே மாதிரி ஏமனில் அலி சாலேன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நம்ம ஊர் சப் இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸை தான் போட்டிருப்பார். அவனுக்கு அது பெரிய ட்ரெஸ்ஸுன்னு நினச்சிக்கிட்டு அந்த மெடல்களை எல்லாம் அவன் எடுத்து குத்திக்கிட்டு கையில் ஒரு கம் பெரம்பு வச்சுக்கிட்டு சல்யூட் அடிக்கிறது, அப்படி இப்படி இது பண்ணிட்டு இராணுவ தர்பாரோட இராணுவ மிடுக்கோடு நடந்தார்கள். அவர்கள் எல்லோருமே தோற்று போனார்கள், ஓடி போனார்கள். சதாம் ஹுசைன் நின்று கழுத்தில் சுருக்கு கயிறை ஏற்றுக்கொண்டார், வீரத்தோடு இருந்தார். சதாம் தனி. ஆனால் அவருடைய மிலிட்ரி எல்லாமே போச்சு. இவர் வெண்ணிற உடை, கிழவர், எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இல்லை, அப்படியே நிற்கிறார். எளிமையா வர்றாரு, நடக்கிறார், போறாரு, பேசுறாரு. இதுதாங்க மிகப்பெரிய விஷயமாக பேசுபொருளாக இருக்கிறது இன்றைக்கு உலகத்தில். காமேனி யாராருக்கு தெரியுமா உதாரணம்? தன்னை கொடுமைப்படுத்துகின்ற மாமியார் வீட்டுக்கு எதிராக போராடுறா பாருங்க ஒரு பெண். வறுமைக்கு எதிராக போராடுறாள்ல இந்தியாவில் ஒரு பெண். ஜாதிக்கு எதிராக போராடுறாள்ல ஒரு பெண். வாழ்க்கையை துணிச்சலோடு எதிர்கொள்கிறாள்ல ஒரு பெண். ஆண் யாராக இருந்தாலும் விளிம்பு நிலை மக்கள் அத்தனை பேருக்கும் போராட்டமே வாழ்க்கை. வாழ்க்கையை போராடி வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பேருக்கும் இன்றைக்கு காலம் சுட்டி காட்டுகின்ற ஒரே உதாரணம் காமேனி. அமெரிக்க வல்லூரினுடைய அமெரிக்க கழுகை ஈரானிய வல்லூர் கொத்தி கிழிக்கிறது. ஈரானுக்குள் நுழைந்த அமெரிக்க கழுகை விரட்டி அடிக்கிறது ஈரான் வல்லூர். பிரிட்டனுடைய பிரிட்டன் சிங்கத்தின் பிடரி மயிரை பிடித்து உலுக்குகிறது ஈரான். மூச்சு துறக்கல, எந்த யூரோப்பியனும் மூச்சு துறக்கல, மூச்சு காட்டல.
அவர் புகழுக்கு புகழ் விரும்பலை, புகழ விரும்பலை, போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிறல, புகழை விரும்பவில்லை. அத்தனையும் இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறார். அப்படியே சாதாரணமாக இருக்கார். புகழ் அவரை தேடி வருகிறது, மக்களின் கவனம் அவரை தேடி போகிறது. ஆனால் இங்கே ஒருத்தர் இருக்காரு, இருபத்தி நாலு பேரை சுட்டு கொண்டுட்டேன் பெகல்காமில். அவங்கள பிடிக்கிறதுக்கு சேட்டை இல்லை. ஏழு ரஃபேல் விமானையும் அடிச்சு விமானத்தையும் அடிச்சு நொறுக்கிவிட்டாங்க. அதை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு, பொய்யான வெற்றியை பிரப பிரபகண்டா பண்ணிக்கிட்டு தேர்தல் வெற்றிக்காக ஒரு மனிதர் இருக்கிறார் இங்க. அங்கே காமேனி நிற்கிறான், களத்தில் நிற்கிறான். அந்த கிழவன், அந்த வயதான வயோதிகன், மீனின் கொக்கின் நரைத்தலையுடைய என்ற புறநானூற்றிலே வருகின்ற அதற்கு ஒப்பான ஒரு வீரத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு முதிய வயது மனிதன் உருவிய வாளோடு களத்திலே நின்று வெஞ்சமர் செய்கிறான். இவர் இப்பதான் மூணு லட்சம் பேரை கூட்டிக்கிட்டு போய் யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாடு விளங்குமாடா? கோடிக்கணக்கான ஈரானிய இளைஞர்களுக்கு முன்னாத முன்னுதாரணமாக அவர் களத்திலே நின்று சுழன்று கொண்டிருக்கிறார் காமேனி. லட்சக்கணக்கான பெண்களுக்கு, கோடிக்கணக்கான ஈரானியர்களுக்கு, கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் பறந்து வாழ்கின்ற இஸ்லாமியர்களுக்கு, ஆப்பிரிக்காவில் தேசத்தில் கஷ்டப்படுகின்ற, வண்டி இழுக்கின்ற, கஷ்டப்பட்டு மிதிபடுகின்ற மனிதனுக்கெல்லாம், போராட துணிவுள்ள மனிதனுக்கெல்லாம், போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற மனிதனுக்கெல்லாம் உதாரணமாக நின்று கொண்டிருக்கிறார் காமேனி. அவர் விளம்பரப்படுத்திக்கிறல, அவர் தனக்காக எந்த ஒரு ஆப்பு பண்ணலை, சீப்பு பண்ணலை, எதையும் பண்ணலை. அவர் வாட்டுக்கு நிற்கிறாரு. உலகம் அவரை தேடி போகிறது. உலகின் கவனம் அங்கே திரும்பி விட்டது. இவர் மோடி, நாங்க உலக குரு, விஸ்வகுரு. வெக்கமா இல்லை? நீங்களா சொல்லிக்கிட்டீங்க விஸ்வகுரு. முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. நம்முடைய செயல்களின் வெற்றி தான் நம்மை உலகின் உலகை கவனிக்க வைக்கும். இப்பதான் தலையாய இன்பத்தை கண்டது போல மூணு லட்சம் பேரை திரட்டிக்கிட்டு போய் யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விளங்குமாடா இந்த நாடு? யோகாசனம் பண்ணி தியானம் பண்ணி நீங்க பாகிஸ்தானை ஜெயிச்சு விடுவீங்களா? பெகல்காவில் தாக்குதல் நடத்தின பிடிச்சி விடுவீங்க பிடிச்சிருவீங்களா? எதற்கு இந்த வெட்டி பந்தா, வீண் ஜம்பம்? இப்பொழுது ஈரான் மிக சாமர்த்தியமா கத்தாரில் இருக்கிற அந்த அமெரிக்க இராணுவ தளத்தை அடித்ததன் மூலம் அமெரிக்காவுடைய ராணிக்காயவை பறித்து விட்டது, கதிகலங்கடை அடித்து விட்டது. அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் மற்றும் பொருளாதார மையங்கள் அவற்றினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகிவிட்டால் அமெரிக்கா இங்கிருந்து மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான்.
உலகில் வாழுகின்ற அத்தனை இஸ்லாமிய நெஞ்சங்களும் நேசிக்கின்ற ஒரு நாடாக ஈரான் மாறி வருகிறது. அந்த ஒரு ஆதரவை வைத்துக்கொண்டு அவங்க அமெரிக்காவை தட்டியிருக்காங்க. ட்ரம்ப் மிக சரியான முடிவைத்தான் எடுத்திருக்கிறார். ஒரு ஒரு இடத்துல நம்ம கெஞ்சினாலும் பிரச்சனை இல்லை, நம்ம நாடு காப்பாற்றப்பட வேண்டும், நம்முடைய பொருளாதாரம் இந்த ச இந்த சமயத்தில் அடி விழுந்தால் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கீழே விழுகும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அதையெல்லாம் ஆலோசனை செய்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கமேனியிடம் வேண்டுகோள் விடுத்து யுத்தத்தை நிற்பாட்டி விட்டார், நிறுத்திவிட்டார். இது ஒரு பாராட்டுக்குரிய முயற்சி. ட்ரம்ப் அவமானப்பட்டார் என்று சொல்லவில்லை, இது ஒரு நல்ல முயற்சி, நல்ல செயல். ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்வதற்கு இறங்கி போகலாம். நான் அமெரிக்கா, நான் வல்லரசுங்கிற ஒரு கர்வம் இல்லாமல் போய் யுத்தத்தை நிறுத்திவிட்ட ட்ரம்புக்கு நாம் பாராட்டுகிறோம். அதே சமயம் காமேனி காமேனியை பற்றி சொல்லுவதென்றால் அவர் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சராசரி இஸ்லாமியனாக, சராசரி மனிதனாக களத்திலே நிற்கிறார். யாருக்கும் தலைவணங்கவில்லை. எவ்வளவு மிக சரியாக நாட்டை வழிநடத்த முடியுமோ அவ்வளவு சரியாக வழிநடத்தியிருக்கிறார். சிக்கலான நேரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு ஈரானையும் ஈரான் மக்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். வயதாகிவிட்டாலும், தலை நரைத்து விட்டாலும், கம்பூன்றி நடக்கின்ற பருவத்தை அடைந்து விட்டாலும் இந்த உலகில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான இளைஞரை இளைஞர்களை ஈரானில் இருக்கின்ற ஒரு முதியவர் ஈர்த்திருக்கின்றார் என்றால் அதுதான் அந்த ஈரானுக்கு கிடைத்த வெற்றி, இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைத்த வெற்றி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.